ஓகே, இப்போ உங்களோட ஜின் அப்படின்றவங்க இருக்கிறாங்க.
இருக்கிற அதனால தான் நம்ம இந்த தொழிலில் இருக்க முடியும்.
ஜின்ன்றவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? ஒருத்தவங்களா இல்லைன்னா?
ஜின்ன்றது பல வகை உண்டு மனிதர்களால். கடவுள் வழிபடுறீங்க, வேற மதத்தினர் எப்படி வழிபடுறாங்களோ அந்த மாதிரி நான் ஜின்னை வச்சு நான் வழிபடுறேன்.
அப்ப நீங்க மத்த கோவிலுக்கு எல்லாம் போக மாட்டீங்க?
எந்த ஒரு இதுவும் போக மாட்டேன்.
சோ மாந்திரீகம் அப்படின்றதுனாலே அது வந்து இல்லீகலான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்டதா? அது நல்லபடியா எல்லாமே நல்லா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துல வந்து எதெல்லாம் செய்யக்கூடாது சொல்றாங்களோ அது ஏதோ ஒரு விதத்துல செய்யும் போது அவங்களுக்கே ரிவர்ஸ் ஆகி அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கே அது வந்து பெரிய ஆபத்தை கொடுக்குற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் உண்மையா?
அதை நம்ம தவறாக மிஸ்யூஸ், நம்ம தவறு பண்ணோம்னா மன்னிக்காது. இப்போ மருத்துவரே கைவிட்ட பிறகு நாங்கள் சரிப்படுத்துகிறோமா இல்லையா? ரெண்டே நாளில் மாற்றம் காட்டுறோமா?
பண்ணிருக்கிறீங்க.
பண்ணுறோம். பண்ணுனா தான் எங்களை நம்பிக்கை வரும்.
இப்போ வெளிநாடுகள்ல இருந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை வந்து அப்ரோச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நீங்க இங்க இருந்து இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டுல
கண்டிப்பாக நிறைய இன்னைக்கு தினம் தினமும் தான் வருது வெளிநாடு கால்ஸ். ஒரு நாளைக்கு 10 கால்ஸாவது வரும்.
உங்ககிட்ட வந்து இது பிரச்சனை, இது எனக்கு தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன விஷயங்கள் அவங்க உங்ககிட்ட சொல்ல வேண்டியதா இருக்கும்?
திரும்ப தவறு செய்யறான்னா அவனுக்கு நான் மன்னிச்சால் ஜின்னு விடாது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க jinn parthiban அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஜின் அப்படின்னதும் ஒருவேளை உங்க நேம்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேற ஏதோ டைட்டில் அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறமா தான் தெரியுது, இப்ப ரீசெண்டா கூட தமிழ்ல ஒரு படம் வந்திருந்தது ஜின் சொல்லிட்டு. அது அப்பதான் வந்து இன்னும் டீட்டெயிலா புரிய ஆரம்பிச்சது. ஓ, ஜின்னுன்றது இந்த மாதிரி கொஞ்சம் விஷயம்லாம் பண்ணக்கூடியவங்க, மாந்திரிகம் பண்ணக்கூடியவங்க அப்படி சொல்லிட்டு. ஸோ இது எப்பத்துல இருந்து முதல்ல ஆரம்பிச்சீங்க? நீங்க எப்படி வந்து உங்களுக்கு இந்த ஜின் விஷயம் தெரிஞ்சு நீங்க எப்படி பழக ஆரம்பிச்சீங்களா, இல்ல ஆல்ரெடி உங்களுடைய ஃபேமிலியில பண்ணிட்டு இருக்கிறாங்களா?
இல்லைம்மா, நம்மளோட ஃபேமிலி எல்லாம் கிடையாது.
ம்
நான் சின்ன வயசுலேயே ஒரு பாய்கிட்ட காதர் மதியம் நிறைய மீடியாக்களில் சொல்லியிருப்பேன். அவர் பக்கத்து வீட்டில் இருந்தார். அவர் கூட நான் இருந்து நாளை பழக்கிட்டு அப்படியே அதிலே போனது தான் இது. எங்கள் வீட்டு சர்வ இதெல்லாம் யாரும் கிடையாது.
ம்
நான் வந்து அவர் கூடயே இருந்ததால் எனக்கு அந்த ஜின்னு அடிச்சு அதுலேருந்து மாற்றிக்கிட்டு என்னால் வர முடியல. எங்கள் வீட்டில் எவ்வளோ ட்ரை பண்ணாங்க விட்டு வர சொல்லி, இந்த வேலை வேணான்னு சொல்லி, நமக்கு வசதி வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது, இது தேவையில்லை, இந்த தொழில் வேண்டாம், இது வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, வாழ்க்கையில் இப்படியே இருக்கணும் அப்படின்னு பல ஒரு கஷ்டங்களை நெருக்கடியில் வந்து என்னை இவ்வளோ கேட்டு பார்த்தாங்க. ஏன்னா விட முடியாது. அதே மாதிரி ஜின் ஒரு பக்கம் பிடிச்சி போச்சுன்னா ரெண்டாவது அதுவும் விடாது, நம்மளும் அதை விட்டு மீண்டு வெளியே வர முடியாது.
ஓகே, இப்போ உங்களோட ஜின் அப்படின்றவங்க இருக்கிறாங்க.
இருக்கிற அதனால தான் நம்ம இந்த தொழிலில் இருக்க முடியும்.
ஓகே, அப்ப ஜின்ன்றவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? ஒருத்தவங்களா இல்லைன்னா?
ஜின்ன்றது பல வகை உண்டு மனிதர்களால்.
நம்ம யூஸ் பண்ணுற ஜின்னு வந்து அது என்ன சொல்கிறதுன்னா, நமக்கு உபயோகம், நமக்கு தேவைகளை உண்டாக்குறது, நம்ம உண்டானது தேவையானதை நம்ம எடுத்துக்கலாம், அதுதான் ஜின்னு.
இப்ப கூட நீங்க அந்த மாதிரி வச்சிட்டு இருக்கக்கூடிய பெட்டிகளா இல்லைன்னா எப்படி இருப்பாங்க?
ஜின்னைவே வச்சிருக்கிறேன் நான். அது நான் நிறைய மீடியாக்களில் காட்டியிருக்கிறேன். அந்த ஜின்னை தான் வச்சு வழிபடுறது. இப்போ எப்படி நீங்கள் கடவுள் வழிபடுறீங்க, வேறு மதத்தினர் எப்படி வழிபடுறாங்களோ அந்த மாதிரி நான் ஜின்னையை வச்சு நான் வழிபடுறேன்.
அப்ப நீங்க மத்த கோவிலுக்கு எல்லாம் போக மாட்டீங்க?
எந்த ஒரு இதுவும் போக மாட்டேன்.
உங்க வீட்டுல எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்தது?
எல்லாம் என்றைக்கும் எதிர்ப்பு தான். அதை வந்து அந்த வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பையன் இந்த வேலைக்கு போகிறதுக்கு யார் தான் ஒத்துக்குவாங்க? அதனால எல்லா வீட்லேயும் எதிர்ப்பு எல்லாமே இருக்குன்னா அதெல்லாம் நான் பொருட்படுத்த மாட்டேன்.
பொருட்படுத்தல. ஆனா இப்போ நீங்க தனியா தான் இருக்கிறீங்களா குடும்பத்தோட?
இல்லை, அப்பா அம்மா கூட இருக்கிறேன், வேலை செய்யறது நானும் வீட்டுக்கு போகிறது அவ்வளோதான்.
ஓகே.
அவங்க அவங்க வேலையை சொல்லி சொல்லி பார்த்துட்டு அவங்க விட்டுட்டாங்க. அதெல்லாம் கடந்து போயிடுச்சு.
இப்போ அப்படின்னா இந்த ஜின் இந்த தொழில் பண்ணும்போது நீங்க திருமணம் பண்ணிக்க முடியாது.
எதுவுமே செய்ய வேண்டாம், பண்ணணும் இருக்கிற.
திருமணம் பண்ணாம தான் இப்ப இருக்கிறீங்க.
ஆமாம், அப்படி தான் இருக்கிறோம்.
ஓ, இப்ப இது வந்து மாந்திரீகம் தானே? சோ மாந்திரீகம் அப்படின்றதுனாலே அது வந்து ஒரு இல்லீகலான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்.
இது வந்து கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்டதா?
ஏம்மா யாருக்கு என்ன தீங்கு செய்யறது, இது அங்கீகரிக்கப்பட்டது படலைன்றது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம செய்யறது நல்ல நோக்கத்தோட தான் நம்ம செய்துட்டு இருக்கிறோம், சரிங்களா? இது வந்து அங்கீகரிக்கப்படணுன்றது என்ன காரணம் இருக்குது? யாருக்கு தவறு செய்கிறவனுக்குது, இல்லை வேற ஏதாவது நாட்டில் இன்னைக்கு எவ்வளோ தவறெல்லாம் நடக்குது, அதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டு நடக்குதா? சரிங்களா? நம்ம நல்லது செய்கிறோம், இதுக்கே நமக்கு அங்கீகாரம்? மனிதர்களுக்கு மனிதர் யாருக்கு எந்த பாதிப்பு ஏற்படுது?
இல்ல மாந்திரிகம் அப்படின்னாலே உடனே எல்லாரும் வந்து அவங்களுக்கு தேவையில்லாம ஏதோ பண்ணிட்டாங்க நம்மள வந்து.
சரிங்க. அது சில தவறு வேற மாதிரி பலி கொடுக்கறது, அது இது பண்றது, கம்முன்னு அதெல்லாம் தடுக்கக்கூடிய ஒன்று தான். இந்த ஜின்மாந்திரிகத்தில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. யாருக்கு எந்த பலி, அதை கொடுக்கறது இதை கொடுக்கறது, அந்த வேலைக்கே இங்கே இடம் கிடையாது. நம்ம ஒரு உயிரகோ அதுக்கோ இதுக்கோ நம்ம தவறான காரியங்களுக்கு பயன்படுத்தினா தான் நம்ம அதை கொண்டு யோசிக்கணும், பயப்படணும். ஜின்மாந்திரிகத்தில் அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆனா நாங்க படத்துல பார்த்ததை வச்சு நான் கேக்குறேன், நானு எனக்கு சந்தேகத்தில் தான். அது நல்லபடியா எல்லாமே நல்லா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துல வந்து எதெல்லாம் செய்யக்கூடாது சொல்றாங்களோ அது ஏதோ ஒரு விதத்துல செய்யும் போது அவங்களுக்கே ரிவர்ஸ் ஆகி அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கே அது வந்து பெரிய ஆபத்தை கொடுக்குற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் உண்மையா?
அது அப்படியெல்லாம் கிடையாதுமா. நம்ம தவறாக மிஸ்யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு அது கொண்டு எதிர்வினை வரும் தான். இது யாருக்கா இருந்தாலும் சரி, படத்தில் காட்டுறதுன்றது கிடையாது. இப்போ நீங்களே ஒரு நாய்க்குட்டியோ நம்ம வீட்டிலேயே ஒரு பொருளை வளர்க்குறீங்க, அது தேவையில்லாத ஒரு பிரச்சனை, அது நம்மளே கடிக்க வருமா வராதா?
உம்
புரியுதுங்களா? ஒரு வாயில்லாத ஜின், நம்ம பெத்த புள்ளைய கூட நம்மளை திருப்பி அடிக்க வருமா வரமாட்டான்னு. ஒரு ஜின்னுன்றது உலகத்தை ஆட்டி படைக்கிற ஒரு சக்தி. அதை வச்சுக்கிட்டு நம்ம தவறான காரியங்களுக்கு பயன்படுத்த அது திரும்பாது. அதுதான் அதுக்கு எப்படி நம்ம கரெக்டாக நடந்துக்கிறோமோ அதனால எந்த பிரச்சனையும் பாதிப்பும் கிடையாது. இப்போ நானெல்லாம் வச்சிருக்கிறேன், 30 ஆண்டு காலமாக அதை பயணிக்கிறேன்னு, எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது இல்லையா? அதை நம்ம தவறாக மிஸ்யூஸ், நம்ம தவறு பண்ணோம்னா மன்னிக்காது.
ஓகே. சோ தவறுனா இப்போ நீங்க ஒருத்தவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக இன்னொருத்தவங்களோட லைஃப் நம்ம தப்பு ஏதோ கெடுத்துடுறோம் அப்படின்ற விஷயம் எல்லாமே தவறு தானே? அந்த
அது தவறுதான்னா பாதிக்கப்பட்டவங்களா இருந்தால் 10 பேர் இருக்கிறான், ஒருத்தவனால ஒன்றும் பண்ண முடியல, பொருளாதாரமும் இல்லை, அவங்களால எதுக்கவும் முடியல. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த காலகட்டத்துக்கு நீங்கள் அங்கே இங்கே போய் முறையிட்டு எதையும் தீர்க்க முடியுமா? ஒரு தனிப்பட்டவனால அவன் என்ன பண்ணுவான், போராடி பார்ப்பான், இல்லைன்னா அவனை உயிர் போட்டு முடிச்சுட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போவான், இல்லை விதியன்னு நினச்சிக்கிட்டு ஏதோ பாவம் அடிபட்டு தான் கிடக்க முடியும். இப்போ நம்ம கிட்ட வந்தால் அது அப்படி கிடையாது. நான் வந்து என்னென்னா உண்மையாலுமே பாதிக்கப்பட்டவனுக்கு தான் நான் போராடுறேன், எதை வேணாலும் நம்ம செய்கிறோம். ஒன்று சும்மா இருக்கிறவன் வந்து ஒருத்தன் வழியில போகிறவன் வரவன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் செய்யறது கிடையாது இல்லைங்களா? எனக்கும் தெரியும் இல்லையா, ஜின்னு என்னை விட ஜின்னுக்கு நல்லா தெரியும். இவங்க உண்மையாக பாதிக்கப்பட்டுக்கிறாங்க, வேணும்னு செய்கிறான், வேணான்னு செய்கிறான், தேவைன்னு. இப்போ ஒருத்தவங்களை விடாமல் நோக்கடிச்சுக்கிட்டு இப்போ எவ்வளோ பேர் செய்வினால இப்போ எந்த மருத்துவர்கிட்ட போய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ரிசல்ட் வருது. ஆனால் அவங்களால கை கால் வர மாட்டேங்குது, ஏந்திரிக்க முடியல, எந்த வேலையும் செய்ய முடியல. ப்ராக்டிக்கலாக எல்லாரும் ஊருக்கு ஊர் 10 பேர் இருக்கிறான். இதெல்லாம் காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை நிரூபிக்க முடியுமான்னு கேட்கவும் முடியாது. ஏன் நான் கேட்கலாம், இதை இவங்க இல்லையான்னு நான் கேட்கலாம், இந்த மாதிரி ஆட்கள் இல்லையான்னு நான் தான் கேட்கணும். இப்போ இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து இப்போ எப்படி அதை சரிப்படுத்துறது சொல்லுங்க? இப்போ மருத்துவரே கைவிட்ட பிறகு நாங்கள் சரிப்படுத்துறோமா இல்லையா? ரெண்டே நாள்ல மாற்றம் காட்டுறோமா இல்லையா?
பண்ணிருக்கிறீங்க.
பண்ணுறோம். பண்ணுனா தான் எங்களை நம்பிக்கை வரும், சரிங்களா? இதில் எப்படி தவறாயிடும், சரிங்களா? எல்லாருக்கும் செய்து தான் ஆகிறோம். முடியல. எங்கே இப்போ அங்கே நெத்தி முன்தினம் வந்தாங்க, இப்போ பெங்களூர்ல இருந்து எத்தனையோ மருத்துவர்கிட்ட போனோம் வந்தோம் ஒன்று இன்னைக்கு ஃபோன் போட்டு நான் நல்லா இருக்கிறேன்றாங்க. அது அவங்களுடைய நல்லது தான் நம்ம செய்கிறோம், சரிங்களா? ஒருத்தவனுக்கு பாதிப்பே கொடுத்தா கூட ஒருத்தவனுக்கு பாதிப்புல இருந்து காப்பாற்ற தான் நாங்கள் செய்கிறோம், சரிங்களா?
ஆனா இதே போல இன்னொருத்தவங்களுக்கு அந்த மாதிரி ஏற்படுமா? அவங்க யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி வரும் நீங்க பண்ணும்போது.
கண்டிப்பா இப்போ கெடுவனை நம்ம யாருக்கு என்ன செய்தாங்களோ அவங்கள திருப்பி தாக்கக்கூடியது தான், வேற ஒன்றும் கிடையாது. புதுசா போய் ஒருத்தவங்க, ஏன்னா அந்த வழி அவனுக்கு தெரிஞ்சாதான் அவன் ரெண்டாவது திரும்ப யாருக்கும் அவன் செய்ய மாட்டான். மக்கள் என்ன நம்பி வர்றாங்க, நான் ஜின்னை நம்பி இருக்கிறேன், சரிங்களா? ஜின்னு யாருக்கும் ஒரு பொழுதும் கெடுதல். இது வரைக்கும் அந்த 30 ஆண்டு காலமா இருக்கிறேன், எவ்வளவு வருஷமா இருக்கிறேன், இது வரைக்கும் எங்க யாரை என்ன பண்ணியிருக்குது? ஜின்னு போற இடமெல்லாம் செழிப்பா தான் வாழ வச்சிருக்குது, அந்த குடும்பத்தை ஓகோன்னு தான் ஆக்கி இருக்குது. யாருக்கும் கெடுதலோ கெடுதலோ இது வரைக்கும் எதுவும் கிடையாது, இனிமேலும் வராது. நல்லது தான் நடக்கும் எல்லாருக்கும்.
நீங்க தனியா 30 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா,
இல்லைன்னா நீங்க ஆரம்பத்துல இருந்து பண்ணதை வச்சு 30 வருஷம்?
நான் 30 வருஷம் ஆரம்பத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துல அவரை விட்டு தனியா வந்து நான் தனியா பண்ணி 25 வருஷம் ஆகுது, 5, 25 24 வருஷம் இருக்கும். அவர் போன போய் இறங்கி 30 வருஷம் ஆகுது.
ஓகே. இப்ப நீங்க அவங்க ஏதாவது இஸ்லாமியர் அவர்கிட்ட தான் கத்துக்கிட்டேன்னு சொன்னீங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி அவங்க தான் அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, ஜின் வச்சு பண்றதெல்லாம்?
அப்படின்றது கிடையாதும்மா.
இல்லைங்க.
இன்னைக்கு இஸ்லாமியர் தான் கறி கடை வச்சிருந்தாங்க, இன்னைக்கு அப்படிதான் இருக்குதா நாட்டுல?
இல்ல இல்ல, நான் கேட்க வர்றது என்னன்னா, மாந்திரீகம் அப்படின்னு சொன்னா உடனே எல்லாருக்கும் டக்கு ஞாபகத்துக்கு வர்றது கேரளா மாந்திரீகம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜின் அப்படின்னும் போது இஸ்லாமியர்கள் பண்ணுவாங்களே அப்படின்ற மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு.
அப்படியெல்லாம் கிடையாதும்மா.
யார் வேணா பண்ணலாம்.
சின்னன்று யார் வேணாலும் ஆர்வம் உள்ளவங்க யார் வேணாலும் செய்யலாம். இது வந்து ஒரு தொழில், மாந்திரிகம்ன்றது ஒரு தொழில், சரிங்களா? இது வந்து அவங்களும் மனிதர்கள் தான், நம்மளும் மனிதர்கள் தான். அவங்களும் தாயா புள்ளியா தான் பழகுறாங்க, நம்மளும் தாயா புள்ளியா தான் பழகுறோம். இதுல மதம்ன்றதெல்லாம் இதுல கிடையாது.
இல்ல, நான் மதத்தை வச்சு கேட்கல, பொதுவா கேட்டேன்.
இல்லை சொல்றோம், அவங்க கிட்ட நம்ம பழகுனா அவங்க எல்லாருக்கும் அவங்க சொல்லி தராங்க.
சொல்லி தருவாங்க.
நம்ம ஆமா நம்ம கத்துக்கணுன்ற ஆர்வத்தோட போனா இப்ப எனக்கு அவங்கெல்லாம் சொல்லி கொடுத்தது தானே, அதனாலலாம் இது ஒன்றும் கிடையாது. யார் ஒன்னாலும் செய்யக்கூடியது தான். இப்போ என்கிட்ட வந்து நிறைய பேர் கத்துக்கிட்டு போறாங்க. அது வந்து மதமெல்லாம் இதில் நாங்கள் கேட்கவும் மாட்டோம், கொல்லவும் மாட்டோம், சரிங்களா?
இது கத்துக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் அவங்க?
நிறைய கடைப்பிடிக்கணும், நிறைய ஒழுக்கங்கள் வேணும், நிறைய வந்து காசு பணம்னு எதிர்பார்க்கக்கூடாது, குறிக்கோள்லாம் எல்லாம் இதுவும் இருக்கும், நோக்கத்தோட இருக்கக்கூடாது. நம்மளுக்கு ஜின்னுக்குன்னு நம்மளை அர்ப்பணிச்சிக்கணும், மக்களுக்காக தான் நம்ம சேவை செய்யணும். அந்த நோக்கத்தோட வரவங்க கண்டிப்பாக அதை கற்றுக்கலாம்.
ஓகே. ஆனா இப்ப இந்த மாதிரி மாந்திரீகம் பண்றவங்களுக்கு நிறைய பேர் பிரச்சனையும் வந்துட்டு இருக்கு. சோ ரீசெண்டா கூட வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவியை வந்து தன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க மாந்திரிகம் பண்ணி சொல்லிட்டு, ஒரு மாந்திரிகம் பண்ணவரை வந்து கணவர் கூட்டிட்டு போயிட்டு அடிச்சு பிரச்சனையாச்சு. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஏதாவது மிரட்டலோ இல்ல ஏதாவது வந்து எதுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்துருக்குங்களா?
நம்ம கிட்ட மிரட்டல் வர மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு பேர் மாந்திரிகக்காரனே நம்ம கிடையாது. நம்ம கிட்ட வந்து அவங்க ஒருத்தன் மிரட்டுற அளவுக்கு இருக்குதுன்னாவே நமக்கு அப்புறம் என்ன மரியாதை இருக்குது? தொழில் செய்கிறோம்னா எவனும் நம்ம கிட்ட வரக்கூடாது. அந்த அளவுக்கு செய்கிறவங்க தான் மாந்திரிகவாதி. எந்த பிரச்சனைகளும் நம்மளை தேடி வரப்போறது கிடையாது. நம்ம தான் செய்கிறோம், போகிறோம், வரன்றது தொழில் நம்ம செய்கிறோம். இன்னாருக்கு செய்கிறோம்ன்றது யாருக்கும் வெளியே தெரியக்கூடாது. அவன் தான் மாந்திரிகவாதி. நான் மந்திரவாதின்னு தான் தெரியுமா தவிர கூட யாருக்கு என்ன செய்யணும் ஏது போறோன்றது வெளிப்படையாக தெரியுதுன்றது அது எப்படி? அது அந்த மாந்திரிகவாதி கிட்ட அது உண்மை இருந்திருந்தா அது எப்படி அவருக்கு வெளியே தெரியும்? அவரை கூட்டுன்னு போய் அவன் வேற மாதிரி பண்ற அளவுக்கு எப்படி நடக்கும்? சரிங்களா? அது இப்போ நாங்கெல்லாம் 30 ஆண்டு காலமா இருக்கிறோம். இது எங்க கிட்டலாம் யாராவது ஒரு ஆள் வர சொல்லுங்க,
சோ அப்படி உண்மையாலே பண்றவங்க கிட்ட அந்த மாதிரிலாம் வர முடியாது.
எப்படிம்மா நடக்கும்? தொழில் ஒரு எப்படி சொல்றதுன்னா, நீ கரெக்டா நீ தொழில் செய்யறவங்க கிட்ட யாரும் எதுவும் கேட்க போறது இல்லை. எந்த துறையிலும் சரி, எந்த தொழிலையும் சரி, நம்ம கிட்ட நேர்மை இருக்குதுன்னா எதுவும் யாரை கண்டு நம்ம பயப்படுறது இல்லை.
இல்ல அவங்க என்னன்னா பிரிச்சுட்டாங்களே என்கிட்ட இருந்து அப்படின்ற அந்த கோபத்துல வந்து பண்ணிருக்கிறாரு.
ஆமா, பிரிச்சுட்டாங்களேன்றது அதை பண்றான்னாக்கா அப்ப நோக்கம் அவனுக்கு எந்த அளவுக்கு அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு தெரிஞ்சிருக்கும், புரியுதுங்களா? இப்ப இவங்க எந்த அளவுக்கு வேலை செய்திருந்தா இவன் அந்த அளவுக்கு போய் மாட்டியிருப்பாங்க. எல்லாம் உள்ளுக்குள்ள 1000 இருக்கும், அதுக்குள்ள அது ஆராய்ஞ்சோம்னா தெரியும். இப்போ ஒரே ஒரே மாந்திரிகர் மட்டும்தான் மாட்டியிருக்கிறாரு. இப்ப நீங்க சொல்றீங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு நீங்க சொன்னது ஒரே ஒரு மாந்திரிகர் தான். இப்போ பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு பிள்ளைங்க கிட்ட தவறா நடந்து எத்தனை வாத்தியார் மாட்டியிருக்கிறாங்க? நம்ம எல்லா வாத்தியாரையும் நம்ம தவறா சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு சில வாத்தியார்கள் பண்ணதுக்காக எல்லாம் நிறைய வாரி சொல்ல முடியுமா? அதே மாதிரி வந்து இப்போ எத்தனை அரசாங்க அதிகாரிகள் எவ்வளோ பேர் இப்போ லஞ்சம் வாங்கி தினம் தினம் பார்க்குறோம், கொள்கிறோம். அங்கே இங்கே மாவட்டத்தில் ஒன்று, ஒரு அந்த மாவட்டத்தில் ஒன்றுன்னு. அதில் எல்லாரையும் நம்ம அதிகாரியை நம்ம தவறாக எடுத்துக்க முடியாது. ஒரு டாக்டர் தவறு செய்கிறாருன்னு நம்ம எல்லா மருத்துவரையும் நம்ம தவறாக எடுத்துக்க முடியாது, சரிங்களா?
அந்த மாதிரி. ஓகே. ஆனா இப்ப நீங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து தீர்க்கலாம்?
மனிதர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, சரிங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்க முடியாத பிரச்சனையை சவால் விட்டு ஏற்றுக்கணும். அவன் தான் மாந்திரிகவாதி, சரிங்களா? இதுதான் அதுதான் இந்த தான் அப்படின்றது காரணம் கட்டுறது சப்பு கட்டுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
எதுவாக இருந்தாலும் சரி, கடைசி நிமிடம் வரைக்கும் சரி, கடைசி எல்லைக்கு அவங்க போனாலும் அதை குணப்படுத்துறது தான் என்னுடைய வேலை.
ஓகே. இப்போ அதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம், எவ்வளவு காலம்?
அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது அதை நம்ம கையில தான் இருக்குது. நேரங்காலங்கள்லாம் பார்க்கக்கூடாது. இந்த தொழிலுக்கு வந்த பிறகு அவங்கள குணமாக்குற வரைக்கும் அதை நம்ம உட்காந்து செய்து தான் ஆகணும். சரிங்களா? பிரச்சனையை பொறுத்து அது.
ஸோ குறிப்பிட்டு இவ்வளவு நாள் அப்படின்லாம் சொல்ல முடியாது, எவ்வளவு நாள் வேணா ஆகலாம், டக்குன்னு முடிக்கிறதும்.
கண்டிப்பா அப்படியெல்லாம் கிடையாதுமா. ஒரு வேலைன்னு வந்தாக்கா 2 அல்லது 3 நாள்ல முடிச்சு கொடுக்கணும். நாலு இவ்வளோ நாள் ஆகும் அவ்வளோ நாள் ஆகும்னா பிரச்சனை முடிகிறதுக்குள்ள பிரச்சனைக்கு உரியவனே முடிஞ்சிருவான்.
அப்போ மேக்சிமம் 3 நாள்ல முடிச்சிடலாம்.
3 நாள் 4 நாள்ல மாற்றத்தை கொடுத்தே ஆகணும்.
ஓகே. இப்போ வெளிநாடுகள்ல இருந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை வந்து அப்ரோச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நீங்க இங்க இருந்து இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டுல
கண்டிப்பா நிறைய இன்னைக்கு தினம் தினமும் தான் வருது வெளிநாடு கால்ஸ். ஒரு நாளைக்கு 10 கால்ஸாவது வரும்.
நேரடியா அவங்கள பார்க்கணும் அப்படின்லாம் கிடையாது.
வாங்கணும் அவசியம் இல்லை. இதுதான் இப்போ வாட்ஸ்அப்ல என்ன கேட்குறோமோ உங்க டீட்டெயில் ப்ரூஃப் எல்லாமே நமக்கு கொடுக்குறாங்க. பேரு மதர் நேம் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம இங்கிருந்து சரி பண்ணி எவ்வளோ பேர் நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. வந்தவங்க இந்தியாவுக்கு வந்த உடனே முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்துட்டு தான் அப்புறம் என்னை பார்த்துட்டு தான் வெளியே போவாங்க.
ஓகே. இப்ப வெளிநாடுன்னு இல்ல, மத்த ஸ்டேட்ல இருக்கிறவங்க கூட உங்களை வந்து வரணும்.
உலகம் முழுக்க நம்ம சேனல்லாம் எங்கெங்க பார்க்குறாங்களோ அத்தனை மக்களும் நம்ம தொடர்பு கொள்வாங்க. இலங்கை தமிழர் கூட நம்ம கிட்ட வருவாங்க. மலேசியாவில் இருக்கிற தமிழர்கள் அவங்க நம்ம கிட்ட, சிங்கப்பூர்ல இருக்கிற தமிழர்கள், எங்கெங்க உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் ஃபுல்லாவே நம்ம இந்தியாக்காரங்க மட்டும் இல்லை, இலங்கைக்காரங்க, மலேசியன், சிங்கப்பூர் எல்லா ஆடியன்ஸ் நம்ம கிட்ட வருவாங்க.
இப்போ உங்ககிட்ட வந்து இது பிரச்சனை, இது எனக்கு தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன விஷயங்கள் அவங்க உங்ககிட்ட சொல்ல வேண்டியதா இருக்கும்? எது எது உங்களுக்கு தேவைப்படும்?
ஒரு ஒரு மனிதர்களுக்கு இப்ப காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா சும்மா எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம். ஒரு கணவன் மனைவி வேலை செய்யற இடத்துல மனைவி கணவன் மேலே படுறது, கணவன் மனைவி மேலே படுறது, அந்த மாதிரி சந்தேகங்கள் பிரிஞ்சு போய் அது லைஃப்ல வந்து டைவர்ஸ் வரைக்கும் போறவங்க நம்ம கிட்ட வருவாங்க. அதே மாதிரி வந்து ஆண்கள் பெண்கள் பழகி அதில் வந்து ஒரு மேரேஜ் இல்லாமல் 2 பேரும் பழகி கணவன் மனைவி பழகி கடைசி நேரத்தில் அவங்கள விட்டுட்டு பிரியும் போது மனவேதனை தாங்க முடியாமல் அவங்கள சேர்த்து வைக்க சொல்லி நம்ம கிட்ட வருவாங்க. இப்போ நிறைய தொழில் வந்து நல்லா நடந்துக்கிட்டே இருக்கும், பல வருஷமா நல்லா இருந்து திடீர்னு வந்து முடங்கி போனவங்க வந்து நமக்கு இன்னைக்கு நல்ல ஒன்றுமே சரியில்லை, நிலவரம் மோசமாக போகுது, அந்த மாதிரி வர்றவங்க. பல தரப்பட்ட மருத்துவமனைக்கு போய் உலகம் பூரா சுற்றி பார்த்து எங்கேயும் முடியாத பட்சத்தில் இதுக்கு மேலே நடக்குமா நம்ம பழைப்போமான்ற நிலைமையில போனவங்க, எங்கே போனாலும் ஒன்றும் இல்லை, மருத்துவர் சொல்றது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆனால் நம்மளுக்கு அவங்க இருக்கிற பாதிப்பு அந்த அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்கள நம்ம சரி பண்ணி கொடுத்தோம்னா அதில் தெரியும். அந்த மாதிரி வேட்கள் நிறைய வருவாங்க.
ஓகே. இப்போ உங்ககிட்ட வர்றாங்கன்னா அவங்க என்னென்னலாம் எடுத்துட்டு வரணும்? அதாவது என்ன
தேவை வேலைக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ ஒரு வசியம் ஆண் பெண் வசியம்னாக்கா அதுக்கு உண்டான பொருள் சொல்லுவேன். ஒரு எதிரி பிரச்சனைன்னா அவங்களுக்கு உண்டானது சொல்லுவோம். ஒரு மனம் விற்கிறதுக்குன்னா அது அவங்களுக்கு உண்டான சொல்லுவோம். ஒரு பையன் தாய் கணவன் மனைவி ஒரு பேச்சை கேட்கணும்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி பொருள் சொல்லுவோம். இந்த மாதிரி வேலைக்கேற்ற மாதிரி நிறைய உண்டு. ஒரு தொழில் வளர்றதுக்கு ஒரு மாதிரி உண்டு. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு மாதிரி பிரச்சனைகள், எல்லாத்துக்கும்
ஸோ ஒன்னுத்துக்கு ஒண்ணு மாறுபடும், அது வந்து சேமாவே இருக்காது.
மாறுபட்டு அப்படி சேமாவே செய்ய முடியாது.
அது பண்ண.
என்னென்ன பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி தான் அதுக்கேற்ற நம்ம ட்ரீட்மெண்ட் இருக்கும்.
இப்போ நீங்க மனிதர்கள் மனிதர்கள் மட்டுமே நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. சோ மனிதர்களை தாண்டி மற்ற பிராணிகள், விலங்குகளுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து கேட்டா, ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நாய்கள், தெருநாய்கள் வந்து இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் முதல்ல அவங்களால நிறைய பேருக்கு அடிபட்டு எல்லாம் பிரச்சனை வருதுன்றதுனால சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கிளியர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்காக ப்ரொடெஸ்ட் நடத்திட்டு இருக்காங்க. இது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவுமே பெட் லவர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு டெல்லி, நாளைக்கு நம்ம ஸ்டேட்டா இருக்கலாம், நம்ம தெருவா இருக்கலாம் அப்படின்றதுக்காக. ஸோ அப்படிப்பட்டவங்க யாராவது உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி என்னுடைய பெட் லவ்வரா நான் வந்து பண்ண வேணாம், இதை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லி கேட்டா அப்படி பண்ணி தருவீங்களா?
அம்மா, நீங்க சொல்றது இப்போ உலகம் முழுக்க இருக்கிறது, அந்த மீடியாவில் இவங்க போட்டிருக்கிற சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருக்குது, பரவாயில்லை. இப்போ சமீபத்தில் அதே மீடியாவில் தான் நான் பார்த்தேன், ஒரு சின்ன குழந்தை விளையாடிட்டு இருக்குது, நாய் அதை கடிச்சு தூக்கிட்டு போய் ஒரு ஆள் இல்லைன்னா கதை முடிஞ்சிட்டு இருக்கும். பெட்டை நீங்க லவ் பண்ணுங்க, உங்களை வேணான்னு சொல்லலை. அதை நீங்க ஒழுங்கா பராமரிச்சீங்கன்னா அது ஏன் கோர்ட் வரைக்கும் போகுது? இப்போ யாருமே சரி, இப்போ நான் கூட உங்களை ஏதாவது பிரச்சனை பண்ணாதான் நீங்க கோர்ட் ஸ்டேஷன் போவீங்க, இல்லைன்னா போவீங்களா? என்ன யாருக்கு சாதாரணமா சும்மா என்ன எல்லாருக்கும் பைத்தியம் அதெல்லாம் கிடையாதுமா. இப்போ அந்த குழந்தை விளையாடிட்டு இருக்கிற குழந்தைய அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி கமம் கலங்கி போச்சு. குழந்தைய நான் தூக்கிட்டு கடிச்சு தூக்கிட்டு போகுது, இடுப்பு பிடிச்சி கழும்பு பிடிச்சி கடிச்சு தூக்கிட்டு போகுது. அதை ஒரு ஆள் கட்டையை தூக்கிட்டு போய் விரட்டிக்கிட்டே போகுது. மீடியாவில் நிறைய பார்த்துருக்குறாங்க ஜனங்க. அந்த மாதிரி பாதிப்பு இருக்குது. இப்போ ரோட்ல ஒருத்தவங்க நடந்து போறாங்க, உடனே வந்து என்ன பண்ணுது, உள்ள வச்சு வளர்க்க வேண்டிய மாடெல்லாம் வெறுவில் விட்டு மேய்க்கிறாங்க. அது வருமானத்தை ஏற்றுறதுக்காக. அது ஒரு ரெண்டு பேரை பாய்ச்சி தள்ளுது, குடல் கிழிஞ்சி வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அந்த மாதிரி இடத்துல அதுக்குன்னு வந்து சட்டங்களை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொடுக்குதுன்னா, இப்போ அமுல்படுத்துறாங்க, இல்லை ஒரு கோர்ட்டில் வருதுன்னா பாதிப்பு இல்லாமல் அவங்க செய்ய போறது கிடையாது. மக்கள் எல்லாமே மக்கள் நலனுக்கு தான், சரிங்களா? இதுல ஒரு சிலர் பெட்டுக்கு நாங்க இதா இருக்கிறோம் அதா இருக்கிறோம்னா அவங்க என்ன பண்ணணும்னாக்கா தவறு கிடையாது. அவங்க அவங்க மனநிலை அப்படி, அவங்க இறக்க குணத்துல அவங்க சொல்றாங்க அப்படின்னா அந்தந்த இதை அவங்கவுங்க தான் சேமிச்சு பாதுகாத்து வச்சுக்கணும், சரிங்களா? அதை விட்டுட்டு நீங்க இப்படி போடுறது சட்டம் அது என்ன, இந்த ஊர்ல நீங்க இருக்கிறீங்க, இந்த ஊர்ல இந்த மாதிரி நான் உலகம் பூரா இருக்குது. ராத்திரி இன்னைக்கு பூரா சுயநலிக்கு மக்களோட வேலைக்கு நைட்டு பகல் வேலைக்கு போய் கஷ்டப்படுறாங்க, புரியுதுங்களா? அப்ப இந்த காலத்துல மாணவரி அவன் உயிருக்கு அவங்கவுங்களுக்கு தெரியுமா. கவர்மெண்ட் எடுக்குதுன்னா ஒரு சாதாரணமா எடுக்க முடியாது, சரிங்களா?
ஓகே.
ஓகே,
சோ அதனால அந்த விஷயத்துக்கு நீங்க வந்து வந்து கேட்டாலும் பண்ணுவீங்களா அப்படின்னா பண்ண.
எல்லாரும் பண்ண வேண்டியது இல்லம்மா. பாதிப்பு இருந்தால் எதையுமே நம்ம செய்து கொடுக்கலாம். பெட்டு இல்லை, அதுவும் நம்ம வீட்டுல ஒரு ஜீவன் மாதிரி தான் பண்ணலாம்.
சோ பிராணிகளுக்கும் பண்ணுவீங்க,
ஏன்னா இப்ப கூட ஒரு மாடு ஒன்று செய்வினை வச்சு அது வந்து ரொம்ப சோர்ந்து போய் பொண்ணு காகிற கண்டிஷன் ஆச்சு. அதை வந்து அவங்க வீட்டுல ரொம்ப பாசமா குழந்தையிலேருந்தே வளர்த்துட்டு வந்தாங்க, அதை போய் சரி பண்ணோம். இந்த மாதிரி அதெல்லாம் ஆடு மாடு மனுஷனுக்கு எல்லாம் ஒரு உயிர் உயிர் தான், பண்ணலாம்.
எல்லாருக்குமே பண்ணுவீங்க.
அவ்வளோ
ஆனா அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டத்தை
சட்டத்திட்டங்களை தவறா நடக்கிறத நம்ம அது சரி பண்ணணும், அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம்.
அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க.
ஏன்னா அதை நானும் கண்ணெதிர்க்க பார்த்தேன். அந்த குழந்தைய அன்னைக்கு அதை ஓடி வந்து ஒரு ஆள் காப்பாத்தலைன்னாக்கா அந்த குழந்தை இறந்துருக்கும்.
ஓகே.
சோ அது இல்லாம இப்ப ஏதோ கேஸ் நடக்குது, எனக்கு வந்து இதுக்குள்ள நடத்தி இந்த கேஸ் வந்து எனக்கு சாதகமா முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து கேட்டாங்கன்னா
கண்டிப்பா செய்யலாமா? ஏன்னா எல்லாரோட மனநிலையும் தவறே செய்திருந்தா கூட அடுத்த கட்டத்துக்கு அவன் செய்ய மாட்டேன்ற ஒரு நிலைக்கு வரான்னு கண்டிப்பா அவனை காப்பாற்றலாம். இதுல தவறு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து மறப்போம் மன்னிப்போம்ன்ற ஒரு இதுதான் நம்ம கிட்ட இருக்கிறது. அவன் வந்து இன்னொரு தரம் அது நடக்காத இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷம்தான். அவன் வருத்தப்படுறான்னாக்கா அவனை மீட்டெடுக்கிறதுல தவறு கிடையாது. வேணும்னு திரும்ப திரும்ப செய்யறவனுக்கு இப்ப சொல்றது மாடு இல்லை ஆடு இல்லை மனுஷனுக்கு எல்லாருக்கும் ஒண்ணுதான் நீதின்றது. என்னன்னு கேட்டீங்கன்னா, திரும்ப தவறு செய்யறான்னா அவனுக்கு நான் மன்னிச்சால் ஜின்னு விடாது, அதை ஏத்துக்க முடியாது.
ஓகே, இப்ப நான் எதுவும் பண்ண மாட்டேன், எனக்கு பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லி வந்து கேட்டு பண்ணாலுமே கூட மறுபடியும் அவங்க அந்த தவறை நோக்கி போகும்போது
அவன் பண்ண ஜின்னே தண்டிச்சிரும்.
ஓகே. சோ எப்பவுமே வந்து ஒரு பயபக்தியோடய அவங்க இருக்கணும்.
கண்டிப்பா இருக்கணும், இருந்ததா
மன மாற்றத்தோட வரவங்களுக்கு தான் ஜின் வந்து
கண்டிப்பா எல்லா இடத்துலயும் அது எல்லா இடத்துலயுமே மனமாற்றத்தோட வரவங்களுக்கு, தெரியாத செய்தவங்களுக்கு. இப்போ ஒரு குழந்தை உங்களை வாடி பொடின்னு பேசுதுன்னா சிரிப்பீங்க. ஏன்? அது சின்ன குழந்தை தெரியாத பேசுது.
சின்ன குழந்தை தெரியாம
இதே ஒரு பெரிய ஆம்பளை பேசுனான்னா கோவப்படுவீங்க, அது தெரிஞ்சு பேசுறான்னுட்டு. அந்த குழந்தைக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு. தெரியாத செய்தா மன்னிச்சிருவீங்க, தெரிஞ்சு செய்தா மன்னிப்பீங்களா? அதே தான் எதுவுமே ஜின்னு கிட்ட கூட சரி, அவன் தெரியாம ஒரு தரம் தவறு செய்தான்னா நம்ம காப்பாத்தலாம், மன்னிக்கலாம், எல்லாம் செய்யலாம். தெரிஞ்சே அவன் செய்யறான்னும் போது அதை ஏன் பல கேஸ் என்கிட்டயே வந்திருக்குது, இதெல்லாம் மீட்டு எடுக்கணும் வேணும்ட்டு நீ கிளம்பு ஒன்றும் பாப்பா முடியாதுன்ட்டு வெளியே அனுப்பிடுவோம். அதெல்லாம் வந்து தெரியும், இவன் உருப்பட மாட்டான், அவன் நிற்கிற பாவனை தோரணையிலே கண்டுபிடிக்கலாம்.
இவங்க தொடர்ந்து பண்றவங்க தான்.
பண்றவன் போறவன்னுட்டு இல்லை இப்போ டைம் கிடையாது பண்ண முடியாது.
ஆனா தெரியாம ஒரு விஷயத்த பண்ணிட்டு மாட்டிக்கிட்டவங்க
கண்டிப்பா காப்பாற்றுவான். அது எந்த சூழ்நிலையில அவன் எப்படி வந்தாலும் தெரியாம செய்யறவனுக்கு அவன் அதை நினைச்சு அந்த தவறை நினைச்சு மன்னிப்பு வருத்தம்னு படுறவனை காப்பாற்றலாம். சரிங்களா? இனிமேல நான் இப்படிதான் இருப்பேன் என்றவனை நான் கெட்டக்கூடாது. அண்ணா கொடி கொடியா கொட்டினா கூட எனக்கு கண்டிப்பா தெரியும்.
உங்களுக்கு வரும்போதே தெரிஞ்சிடுங்களா? காட்டி கொடுத்துடுவாங்க.
கண்டிப்பா இவன் யார் என்னன்னு ஆள் காட்டி வரலாம், கண்டிப்பா தெரியும்.
ஓ ஓகே.
சரி, ஓகே,
சோ உங்களை பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமா தெரிஞ்சது. ஆனா பேச பேசதான் வந்து உங்ககிட்ட எந்த அளவுக்கு ஒருத்தவங்களை பத்தி கணிச்சு நீங்க அவங்களுக்கு தேவையானதை பண்றீங்க, ஒருத்தவங்களுக்கு நல்லது அப்படின்னு மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கும் அது நன்மையா போய் முடியணும், சொசைட்டிக்கு முக்கியமா எந்த ஒரு கெடுதலும் வரக்கூடாது அப்படின்றது உங்களுடைய பேச்சிலேயே தெரியுது. ஜின் மூலியமா பல நல்லதுகளை வந்து பண்ணலாம். தொடர்ந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுன்றது நீங்க சொல்லும் போதே புரியுது. சோ இதே போல ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நீங்களும் வந்து உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் இதுல இருந்து மீண்டணும், இது இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே இருக்கணும். முக்கியமா மறுபடியும் அந்த தவறை நான் செய்ய மாட்டேன்றவங்க மட்டும் நீங்க வந்து ஜின் கிட்ட வந்து பேசலாம். இல்லைன்னா அவங்களுக்கு அவங்களே ஜின்னே வந்து பதிலடி கொடுத்துருன்றீங்க. ஸோ ரொம்ப அழகா ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.